இப்போது நம்ம தோட்டத்தை நம்ம பார்க்கலாம். நிறையா பேர் நம்மக்கிட்ட தோட்டத்தை காட்டுங்க தோட்டத்தை காட்டுங்கன்னாங்க. அந்த வாழை மரத்தால் மற்ற செடிகள்லாம் வாடி போனனால இன்றைக்கி கொஞ்சம் எனக்கு நேரம் இருந்தனால அந்த வீடியோவை உங்களுக்கு எடுத்து போடுறேன். இந்த அரளி செடி நான் ஏற்கனவே உங்களுக்கு காட்டியிருப்பேன். லைட் ரோஸ் கலரில் இருக்கும். இது ரொம்ப அழகாக இருக்கும். அப்பப்போ எல்லா செடிங்களையுமே நான் வெட்டி விட்டுடுவேன். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா, நான் தோட்டத்தில் இருக்கிறேன்னு சொல்லிட்டு என்னை தேடி கோழிங்களாம் ஓடி வராங்க. அவங்களுக்கு நான் தோட்டத்தில் இருந்தாவே போதும், எப்போதும் என் கூடயே இருப்பாங்க. ஏதாவது மண்ணை நோண்டுனாக்கா அதில் பூச்சிலாம் வரும் இல்லையா, செடி நடனா மண்ணை நோண்டும் போது என் கூடயே வந்து இருப்பாங்க, அந்த பூச்சிலாம் அவங்க சாப்பிட்றதுக்காக. ஆனால் நான் இப்போ வந்துக்கிறது வீடியோ எடுக்க, மண்ணை நோண்டி செடி நட வரல. ஓகேவா என்னுடைய கோழிகளே? இப்போது நான் சொன்ன மாதிரி முருங்கை மரத்தை வெட்டி விட்ருக்குறேன் பாருங்கள். ஏன்னா அந்த மஞ்சள் கலர் வந்துட்டனால நான் முருங்கை மரத்தை வெட்டிட்டேன். இப்போது பாவக்கொடி கொஞ்சம் நல்லா வருது திரும்பவும். இந்த கோழி குண்டு மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், மறுபடியும் நல்லா வருது. சங்குப்பூ செடி விதை போட்டிருக்கிறேன். எங்கேயாச்சும் சும்மா இருக்கிறீங்களா? ஒன்று ஒன்றா எல்லாம் வந்துட்டாங்க என் பின்னாடி. இப்போ நாயும் கத்த ஆரம்பிச்சிட்டேன். உனக்கு என்ன வேணும்? நல்லா. அடுத்தது எங்கே விட்டோம்? அப்போது பரவாயில்ல, அது வந்துடுச்சு. இப்போது மல்லிகை செடியும் நல்லா படர்ந்துட்டு வருது. இப்போ இந்த கொடி சங்கு கொடி காஞ்சிட்டனால விதை போட்டிருக்கிறேன், நான் ஒன்றும் வரல, வந்தால் பார்த்துப்போம். இங்கே தான் நிறையா விதை இருக்குது, அதை போட்டு பார்ப்போம். அதுக்கப்புறம் பாவக்காய் கொடி அவர் கொஞ்சம் நல்லா வந்துட்டார். மல்லிகை கொடியும் நல்லா வந்துடுச்சு. ஒருத்தவங்க இடத்த காலி பண்ணால் இன்னும் ஒருத்தவங்க அந்த இடத்த நிரப்பிடுறாங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒன்று நமக்கு ஒரு செடி வந்தால் சந்தோஷம். அப்போது ரொம்ப தூக்கி காட்டிட்டேன்னு நினைக்கிறேன். மல்லிகை கொடி பூவே வந்திருக்குது. மல்லிகை கொடி நல்லா ஏறுது, சந்தோஷம். எனக்கு மல்லிகை பூனா ரொம்ப பிடிக்கும். அது மேலே ஏறுறாரு பாருங்கள், பப்பாளி செடி மேலே. இந்த பப்பாளி செடி வந்து ஆண் மரம். அப்போ ஏன் வெட்டாமல் வச்சுக்கிறேன்னாக்கா, எப்போதும் ஆண் மரமும் இருக்கணும். எதுக்குன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு ஆண் மரம் இருந்தால் தான் பொன் மரம் பப்பாளி மரம் இருந்துச்சுனாக்கா தேனீக்கள் வந்து அதில் உக்காந்துட்டு, அதாவது ஆண் பூவில் உக்காந்துட்டு பெண் பூவில் வந்து உட்காரும்போது அயல் மகரந்த சேர்க்கை ஏற்பட்டு பப்பாளி பழம் காய்க்கும். அதனால தான் நான் ஆண் பப்பாளி மரமும் வச்சுருக்கிறேன். அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு கோழி, அவர் மூலையில் உட்காந்துக்கிறாரு. முட்டை விடுறாரா இல்லை அவன் காக்கிறாரான்னு எனக்கு தெரியாது. இப்போ நான் வீடியோ எடுக்க வந்ததுனால நான் இவரை பார்க்குறேன். அப்படியே அவரை கிட்ட காட்ட. ஓகே, இவர் கோழி குஞ்சாக இருந்தார், இப்போ முட்டை விட்றாருன்னு நினைக்கிறேன். அவர் ஏந்து போனால் தான் நம்ம பார்க்க முடியும். இப்போ நம்ம ஒன்றும் அவங்கள டிஸ்டர்ப் பண்ண முடியாது. ஓகேங்களா? அப்படி என்னுடைய செடிகளை பார்த்துட்டு வருவோம். இது போன தடவை நான் ஓரத்தில் பலகை வச்சு ஓரத்தில் மட்டும் முளையணுன்ட்டு, ஏன்னா இது எங்கே பார்த்தாலும் போயிடுது. இப்போ அதனால் ஓரத்தில் மட்டும் முளையட்டும்னு சொல்லிட்டு பலகை வச்சு அதில் நட்டு வச்சேன். இவங்களும் நம்ம பேச்சை கேட்டுக்கிட்டு ஓரத்தில் மட்டும் முளைஞ்சிருக்கிறாங்க, நல்லா இருக்குது. இப்போ இந்த நடுவுல எல்லாம் நான் வேறு செடிகளை நட்டுக்கலாம். அதுக்காக நான் இப்படி இடம் விட்டு வச்சுக்கிறேன். இன்னும் எதுவும் தற்போதைக்கு நடலை, நேரம் இல்லை எனக்கு. நேரம் இருந்ததுன்னா ஏதாவது செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன். இப்போது அப்படியே பார்த்துட்டு நல்லா வந்திருக்குது பாருங்கள். ஓரத்தில் அழகாக இருக்குது. அவ்வளோதான், வேலி மாதிரி வச்சுருக்குறோம். இது நம்ம அப்போ வெட்டின மரம், அதை நான் இன்னும் எடுத்து சுத்தப்படுத்தலை, அப்படியே கிடக்குது பாருங்கள். நமக்கு நேரம் வர்றதே கஷ்டம். வேலையை விட்டுட்டு வந்தால் பொழுது போயிடும். பொழுது போயிட்டோம்னாக்கா ஒன்றும் பண்ண முடியாது. இது ஒரு வள்ளிக்கிழங்கு, நல்லாயிருக்கும். வள்ளிக்கிழங்கு நட்டிருக்கிறேன். இங்கே வந்து நிலவு, முழு நிலவு வந்ததுக்கப்புறம் அந்த முழு நிலவு நாள் கணக்கில் இருந்து 3 நாள் செடி நடலாம். பூச்சி உள்ள கிழங்கு நட்டால் கூட பூச்சி இல்லாமல் நல்ல தரமான கிழங்கு வரும்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற விவசாயிகள் சொன்னாங்க. அப்போ அதனால் நிலவு நாளில் நட்டிருக்கிறேன். ஒரு நல்லா வராரு. எவ்வளோ காய்க்குதுன்னு பார்ப்போம். தோட்டம் ஃபுல்லாக பரவுச்சுனாக்கா எனக்கு சாப்பிட்ற பிடிக்கும், மற்றவங்களுக்கும் கொடுத்துருவேன். மற்றபடி வாழை மரம் காய்ச்சிருக்குது. இருந்தாலும் எப்படி சொல்கிறது, அந்த இலையெல்லாம் மஞ்சளாக இருக்கிறது இன்னமும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால் அது நான் வரும்போது உடனே உடனே வெட்டி விட்டுடுவேன். அப்படியும் அது வந்துக்கிட்டே தான் இருக்குது வச்சுங்களா. எனக்கு மட்டும் இல்லை, இந்த ஊர்லேயே எங்கே பார்த்தாலும் வாழை மரத்துக்கு அந்த பிரச்சனை இருக்குது. பார்த்துட்டு வந்துட்டேன் நான், ஒன்றும் பண்ண முடியல. இப்போ அந்த வியாதி தான் நினைக்கிறேன். இந்த பப்பளி மரத்து இலைய பார்த்திங்கன்னா கருப்பாக இருக்கும் பாருங்கள். அப்படியே இப்படி கருப்பாக வந்துட்டு மஞ்சளாக வருது, கருப்பாக வருது. அப்புறம் இவரும் பட்டு போயிட வாய்ப்பு இருக்குது, ஒன்றும் தெரியல. ஆனால் இது வந்து பெண் மரம்.
ஆனால் காய் வரமாட்டேங்குது. சின்னதுலேயே காய் வந்துக்குது, சந்தோஷம். பறிக்கிறதுக்கு சுலபமாக இருக்கும். பப்ளி பழம் அவ்வளோ நல்லது உடம்புக்கு, கண்ணுக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க, குளிர்ச்சி பழம். ஆனால் எனக்கு வந்து பூ வருது வருது, காய் வராமல் விழுந்து போகுது. என்ன பண்ண முடியும்? அப்படியே அதையும் விட்டுற வேண்டியது தான். அப்போ வெட்டி போட்ட முருங்கைக்காயெல்லாம் இன்றைக்கி நேரம் இருந்ததுன்னா எல்லாத்தையும் எடுத்து அப்புறப்படுத்துவேன். எனக்கு நேரம் கிடைக்கிறதே கஷ்டம். சாரி, அதை அப்புறம் பார்த்துக்குவோம். இப்போ அப்படியே மற்ற செடிகளை பார்த்துக்கிட்டு வந்துடுவோம். இதெல்லாம் செம்பருத்தி ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. சிவப்பு கலர் செம்பருத்தி வச்சுருக்கிறேன், மஞ்சள் கலர் செம்பருத்தி வச்சுருக்கிறேன், அப்புறம் வெள்ளை கலர் செம்பருத்தி. வெள்ளை கலர் ஒரு சமயம் நிறையா பூத்து இருந்தது, இன்னைக்கு ரொம்ப பூவை காணோம். ஒரே ஒரு பூ எங்கேயோ இருக்கிறார். சரி, இதெல்லாம் வெட்டி சுத்தப்படுத்தி போட்டு போடணும், நிறைய வேலை இருக்குது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சள் ஒன்று இருக்குது, நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். இது மேலே பாவக்காய் கொடி தானாகவே விதை விழுந்து விழுந்து ஏறி போகுது. இது சின்ன பாவக்காய், பொடி பாவக்காய் சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், குழம்பு வைக்கலாம், சாம்பாரில் போடலாம், பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். தானாகவே விழுந்து ஏறும்போது நான் ஒன்றும் செய்கிறது கிடையாது. நல்லா தானே இருக்குது, எதுக்காக நம்ம அதை இது பண்ணுவானே, அதை நான் இப்போ எடுக்கலை, அப்படியே விட்டு வச்சுக்கிறேன். ஆனால் இது ஏறுச்சுன்னாக்கா என்னுடைய செம்பருத்தி செடியெல்லாம் வந்து பட்டு போயிடும். இப்போ என்னத்துக்கு சேவல் இந்த டைமில் கத்துறார். மணி இப்போ 1:30 ஆகுது மதியம் எங்கள் வீட்டில். இவருக்கு நேரங்காலமே கிடையாது, எப்போ தோணுதோ அப்போ பாட்டு பாட வேண்டியதான். இப்போ பாட்டு பாட தொடங்கினார்னா ஒரு 10-12 தடவையாச்சும் ஒரு பாட்டு பாடுவார். இவர் பாட்டு பாடுவார்னு சொல்லிட்டு எதிரில் இருக்கிற அதாவது அக்கம் பக்கத்தில் இருக்கிற மற்ற சேவல்களும் பாட்டு பாடுவாங்க. அப்புறம் எங்களுக்கு ஒரே டிஸ்டர்பாக இருக்கும். ரொம்ப சும்மா சும்மா பாட்டு பாடிக்கிட்டே இருந்தால், நான் எப்போ வீடியோ எடுத்தாலும் இவர் வேறு பின்னாடி பாடிக்கிட்டே இருப்பார். இன்னொரு கத்து பாருங்கள், மறுபடியும் பாடுவார் பாருங்கள். எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், இதை எடுத்துன்னு போய் விற்றுடு, இல்லை அடித்து சாப்பிட்டுடலாம், ரொம்ப பாட்டு பாடினுக்குதுன்னாரு. நான் தான் மனசு வரல எனக்கு. நம்ம ஆசையாக வளர்க்குற கோழிகளை அதெல்லாம் நம்ம அடித்து சாப்பிடக்கூடாது. ஒரு ஆசைக்காக தான் நான் வளர்க்குறேன். அதனால் இவங்கெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்க, அப்படி தான் இருப்பாங்க.
நான் எங்கேயா ஊருக்கு போனால் தான் யார் இவங்கள பார்த்துக்கிறதுன்றது தான் ஒரு பெரிய கஷ்டம். பார்ப்போம், அது கடவுள் ஒரு வழி வச்சுருப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் நான் நம்ம வீட்டில் கார் வெளியில் போகிற இடம். அது ரோடு தெரியும்னு நினைக்கிறேன். என்ன தான் கதவு திறந்து இருந்தாலும் இவ்வளோ கார் போகிறதுக்காக நான் காலைல வெளில போனேன். அப்புறம் போயிட்டு வந்துட்டு இன்னும் சாத்தலை. மறுபடியும் வெளில போகிற வேலை இருந்ததுன்னா ஒரு வழியாக நைட்டு தான் நான் சாத்துவேன். எந்த கோழியும் வந்து எப்பா எப்பா வெளியில் போக மாட்டாங்க. பார்த்தீங்களா? அப்படி தான் அவங்க அப்படி வளர்ந்துட்டாங்க. என்ன தான் கதவு திறந்தது எதிரில் வந்து எவ்வளோ புல் இருக்குது, பூச்சிலாம் இருக்கும், அங்கே போகலாம். ஆனால் யாரும் இப்படி வந்தாங்கன்னா இப்படி வருவாங்க, இங்கே சாப்பிடுவாங்க, இங்கே சாப்பிட்டுட்டு அப்படியே அடுத்து இங்கே போயிடுவாங்க. யாரும் வெளியிலலாம் போக மாட்டாங்க. அப்படி அவங்க வளர்ந்துட்டாங்க. கதவு திறந்துருந்தாலும் போக மாட்டாங்க. இப்போது அரளி செடிக்கு வருவோம். மரவள்ளி கிழங்கு நோண்டிட்டேன் அன்னைக்கு. இது செம்பருத்தி. இந்த செடிக்கெல்லாம் எல்லா செடிகளுக்குமே 3 வருஷம் ஆகுது. ஓகேங்களா? 3 வருஷம்தான் ஆகுது நான் இந்த செடியெல்லாம் வச்சு. அதுக்கப்புறம் மரவள்ளி கிழங்கு எடுத்துட்டேன் இல்லையா? மரவள்ளி கிழங்கு எடுத்துட்டேன். இருந்தாலும் அந்த கிளைய அங்கே அப்படியே போட்டு வச்சுட்டேன். அது முளையுது பாருங்கள். Bonjour, ça va? அது அப்படியே முளையுது. எங்கள் வீட்டில் கேமரா இருக்குது. அது யாராவது அங்கே போனோம்னா அது கத்த ஆரம்பிச்சிடும். அந்த சவுண்டு தான் இந்நேரம் உங்களுக்கு கேட்டிருக்கோம், கேட்டிருக்கலாம், கேட்காமலும் இருக்கலாம். என்னுடைய மைக்கு வந்து மற்ற சவுண்டெல்லாம் பதியாதபடிக்கான ஒரு மைக்கு. அதனால் அது கேட்டுதான்னு தெரியல, எனக்கு கேட்டுச்சு. அதனால் இது அப்படி பேசி வச்சுட்டேன். இது என்னுடைய அரளி செடி. அரளி செடி நல்லா உயரமாக வந்துட்டாங்க பாருங்கள். குண்டு குண்டா ரோஜா மாதிரி பூ பூத்துருக்குது. எனக்கு இப்போ வந்து வெட்டி விடணும். இந்த சமயத்தில் வெட்டி விட்டாக்கா மறுபடியும் நல்லா பூ வரும். ஆனால் வெட்டணும்னு எனக்கு ஆசை வரல. அவங்க எப்படி சந்தோஷமாக காற்றுல ஆடுறாங்க பாருங்கள். அதனால நான் வெட்டுற மாதிரி இல்லை. இதுக்கு இடையில கற்பூரவள்ளி வச்சுருக்கிறேன். இதுதான் கற்பூரவள்ளி. உடம்புக்கு நல்லது, சளி இருமலுக்கெல்லாம் சாப்பிடலாம். மருந்து செடியும் இடையில இடையில வச்சுருப்பேன். அப்போ தான் மற்ற செடிங்களுக்கு பூச்சி தாக்குதல் இருக்காதுன்னு சொல்லிட்டு. இது காகித பூ. ஐயோ, இந்த காகித பூ நல்லா அழகாக வந்துக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் அரளி செடி.
இந்த மறுபடியும் மறுபடியும் நேயர்கள் நம்மளை வந்து செடி கொடிங்களை காட்டுங்கன்னு கேட்டதோடு இன்றைக்கி நான் இந்த வீடியோ எடுத்து போடுறேன். அது நேரம் இருந்தால் உங்கள் பொண்ணான நேரத்தை, செடி விரும்பிகளுக்கு நேரம் இல்லைன்ற பேச்சே இருக்காது. நம்ம தாவரங்களை, செடிகளை, இயற்கைகளை விரும்பும்பொழுது அந்த இயற்கைகளுக்காக கொஞ்சம் நேரத்தை நம்ம ஒதுக்க முடியும். நேரம் கிடைக்கும்போது பாருங்கள். இது ஒரு மஞ்சளாக பூ பூக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. சின்ன சின்ன சின்னதாக மஞ்சளாக பாருங்க. அதை அழகுக்காக வச்சுக்கிறோம். அதை மறுபடியும் கிளைகளை வெட்டி எடுத்து கொண்டு போய் வச்சு நிறையா செடி ஆக்கணும். தோட்டம்னாக்கா அதை நம்ம அடிக்கடி சுத்தம் பண்ணணும், பராமரிக்கணும், அதுக்கு தண்ணி ஊற்றணும், சரியாக இருக்கும் வேலை. அதனால் நமக்கு நேரம் இல்லாதோட்டு இவங்களை சரியாக பராமரிக்க முடியல. முயற்சி பண்ணுவோம். ஆனால் இதில் வந்து இவங்கெல்லாம் டைரெக்டாக மண்ணில் இருக்கிறனால நமக்கு அவ்வளோவா வேலை கிடையாது. நம்ம தண்ணி ஊற்றாட்டாலும் இவங்க வந்து இவங்களுக்கு தேவையான தண்ணியை இந்த வேர் போய் தேடி எடுத்துக்கும். அதனால் அது கொஞ்சம் எனக்கு சிரமம் இல்லை. மழையும் கொஞ்சம் பெய்யுது அப்பப்போ, அதனால் கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேலை செஞ்சேன், சுத்தப்படுத்தி. என்னுடைய ஒரு கோழி, ரெண்டு கோழி அவையும் வச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அதான் அப்புறம் நான் மறந்தே போயிட்டேன். அதில் ஒரு கோழி வந்து ஒரே ஒரு கோழி குஞ்சு வந்தது, அது கார் கிழமை ஒழிஞ்சிக்கிச்சு. இன்னும் ஒருத்தர் தன்னுடைய தவத்தை கழிச்சிட்டாரு. எவ்வளோ காலம் உட்காந்து உட்காந்து இருந்தார், கோழி குஞ்சு வரலையா அப்போ அதனால் எப்படி மேலே ஏறி உட்காந்துக்கிறாரு பாருங்க அம்மா மேலே. இதுக்கு அப்பப்போ இப்படி தான் ஏறிக்கணும். ஒரே ஒரு கோழி குஞ்சு தான் வந்தது. ஆனால் மற்ற முட்டைகளும் கோழி குஞ்சு வந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அம்மாவுக்கு அதுக்குள்ளே அவசரம், இந்த கோழி குஞ்சு சாப்பிடணுன்னுச்சே, அப்போ அதனால் அவர் வெளில வந்துட்டார். தற்போதைக்கு ஒரே ஒரு கோழி குஞ்சு தான். இன்னும் ஒருத்தவர் கடைசி வரைக்கும் போகலை, ஒரு தவத்தை கழிச்சிட்டார். அதனால் முட்டையெல்லாம் ஒரே ஒரு முட்டை உடச்சி பார்த்தேன், அதில் கோழி குஞ்சு இருந்தது தான். அது உட்காந்து சூடுபடுத்தாதோட்ட முட்டையெல்லாம் வேஸ்ட்டு தான், வீணாக போச்சு. அடுத்தது ரோஜா செடிக்கு வரும். இந்த ரோஜா செடி பட் ரோஸுன்னு சொல்லுவாங்க. நல்லா அழகாக சின்ன சின்னதாக அழகாக இருக்கும் பாருங்கள். இதுக்கு அடுத்தது கத்திரிக்காய். கத்திரிக்காய் ஒரு தடவை நான் எங்கேயோ காட்டுறேன் பாருங்கள், ஒரு தடவை நட்ட செடி தான் இது. அதை அப்படியே கிளை விட்டு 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 இது விதைக்காக விட்டு வச்சுக்கிறேன். நல்லா இருக்கிறாங்க பாருங்கள், நல்லாயிருக்கும் அப்படியே சாப்பிட்றதுக்கு. எண்ணெய் கத்திரிக்காய் அப்படியே குழம்புலாம் வச்சோம்னா அப்படியே சாப்பிட்டுக்கினே இருக்கலாம். கசப்பு தெரியல வச்சுங்களேன், அவ்வளோ நல்லா இருக்குது என் கத்திரிக்காய்லாம். அப்போது நான் 2-3 செடி தான் வச்சேன். அதுவே நிறையா கிளை வந்து எனக்கு அப்பப்போ கத்திரிக்காய் வந்துடுது. என்னால் தான் சும்மா சும்மாவும் கத்திரிக்காய் செஞ்சு சாப்பிட முடியல. அப்புறம் ஜனங்களுக்கு கொடுத்துருவேன்.
அக்கம் பக்கம் இருக்கோம், அவங்களும் வாங்கிடுறாங்க. இது வந்து கொலஸ்ட்ராலை குறைக்குமா, தண்ணியில் கொதிக்க வச்சு டெய்லி குடிக்கலாம். ஒரு வாரம் குடிச்சிட்டு ஒரு மாதம் இடைவெளிக்கு அப்புறம் மறுபடியும் அதை தொடர்ந்து செய்யலாம் அப்படின்னு ஒருத்தவங்க சொன்னாங்க. கொலஸ்ட்ரால் நல்லா குறைக்கும் அப்படின்ட்டு. இங்கே ஒரு கத்திரிக்காய் இருக்குது பாருங்கள். நிறைய பூ கூட இருக்குது பாருங்கள். கொஞ்சம் பூச்சி வந்த மாதிரி இருந்தது. அதுக்கு நான் எந்த ட்ரீட்மெண்ட்டும் பண்ணலை. மழை பெஞ்சு இப்படி தான் வச்சுங்களா, அப்படியே வெள்ளை வெள்ளையாக. நேரம் கிடைக்கும்போது கையால் சுரண்டி சுரண்டி விட்டேன். இல்லைன்னா அந்த கிளை அப்படியே காஞ்சி போகுது. அப்புறம் அப்போ இப்போ மறுபடியும் அவங்க நல்லா வந்துட்டாங்க. வந்துட்டு அது பாட்டை காய்க்குது. எனக்கு 2 காய் இருந்தால் போதும். 2 காய் 3 காய் இருந்தால் நான் குழம்பு வச்சுக்கிறது, சாம்பார் வச்சுக்கிறது, அப்படியே போகுது அது. இங்கே ஒரு 2 கத்திரிக்காய் இருக்குது. ஒட்டி பிறந்த ரெட்டை கத்திரிக்காய். அவ்வளோ. இவங்க வந்து இன்னும் பெருசாக ஆகணும், ஆவாங்களான்னு தெரியல. ரெண்டும் ஒன்றோடு ஒன்று இருக்கிறதுனால இவங்களால பறுக்க முடியுமான்னு தெரியல. பார்ப்போம், விட்டு பார்ப்போம். எனக்கு ஒன்றும் இப்போ அர்ஜென்ட் இல்லை. அடுத்தது பூ நிறையா இருக்குது. கருப்பு கோழி என்னை பார்த்து கொண்டே இருக்கிறது. என்னுடைய தோட்டம் பார்த்தோன்னா பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அவ்வளவு இருக்குது. இதை விட நிறையா தோட்டம் வச்சுக்கிறவங்களா இருக்கிறாங்க. எனக்கு என் தோட்டம் போதுமானது. நல்லா காற்று அடிக்கும் இங்கே தீவில் இருக்கிறதுனால. இது ஒரு வெள்ளை அலரி, நல்லா இருக்குது. பூ வந்திருக்குது இப்போ தான். அதுக்கப்புறம் இது ஒரு அரளி. இவங்களும் நல்லா வந்துட்டாங்க. அங்கங்கே இந்த கத்திரிப்பூ பூ உள்ள செடி வச்சுருப்பேன். இதுக்கு வந்து சீசனே கிடையாது, எப்போ பார்த்தாலும் பூ பூத்துக்கிட்டே இருக்கும். 12 மணி போல் பூவெல்லாம் கொட்டிடும். மறுபடியும் நாளைக்கு பூ வரும். ஆனால் இப்போ மணி 1:30 ஆகுது, பூவெல்லாம் கொட்டை காணோம். அதிசயம்தான். அதுக்கப்புறம் இது ஒரு ரோஸ். ஐயோ, இது நிறைய பூ இருந்தது இன்னைக்கு, பூலாம் கொட்டி போச்சு. அது வயலட்டுனாக்கா எட்ட கட்டுற இருங்க. இது ரோஸ். ஓகேவா? இதுலேயே வெள்ளையும் இருக்குது வச்சுங்களா. 3 விதம் வச்சுருக்கிறேன். 5 மல்லி கூட வச்சுருந்தேன் எங்கேயோ. அதுக்கப்புறம் இதை கண்டிப்பாக உங்களுக்கு காட்டணும் நான். எப்படி இருக்குது பாருங்கள் என்னுடைய பாவக்காய் கொடி. இங்கே தான் வச்சுருந்தோம் பாவக்காய் கொடி.
தண்டு மட்டும்தான் இருக்குது, இலையும் காணோம், ஒன்றையும் காணோம், பூவையும் காணோம். அப்படியே அந்த பட்டு போச்சு. அப்படியே அந்த மஞ்சள் கலர் நோய் வந்து எல்லாம் அப்படியே பட்டு போச்சு. எனக்கு பார்க்க பிடிக்கல. அப்போது பந்தல் மட்டும் நிற்கிது, கொடியெல்லாம் பிடுங்கிட்டேன். இப்போது அவரைக்காய் போட்டிருக்கிறேன். அவரைக்காவை ஏற விடவும் இல்லை பாவக்காவே அதுவும் போட்டிருக்கிறேன். எது வருதோ அதை வச்சுக்குவோம். கோழி குஞ்சு எல்லோரும் என் கூடயே தான் இருப்பாங்க வச்சிங்களா. நான் தோட்ட வேலைக்கு வந்துட்டோம்னா, தோட்டத்துக்கு வந்துட்டாவே கோழிங்கெல்லாம் என் பின்னாடியே தான் சுற்றின்னு இருப்பாங்க. இப்போது இதுவும் உடம்புக்கு நல்லதுன்றாங்க. மஞ்சள் பூவு நல்லா இருக்குது பாருங்கள், அழகாக. இந்த செடிக்கு பேர் என்னன்னு தெரியாது, ஆனால் இந்த பூ இந்தியாவில் இருக்குது, அது மட்டும் என்னால் சொல்ல முடியும். இது வந்து ஆப்பிள், பச்சை ஆப்பிள். விதையை தூக்கி போடாமல் போட்டு விட்ட மண்ணில் முளைஞ்சிருக்குது. காய் வருமோ வராதோ. இதை எடுத்து டைரெக்டாக மண்ணில் நடணும். நிறைய வேலை இருக்குது, செய்யணும், கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணணும். ஓகேவா? அடுத்தது இது பின்பக்கம் என்னுடைய வாழை மரங்கள். கோழிக்காக நான் வேலி போட்டு வச்சுக்கிறேன். இது வரைக்கும் கோழிங்க பின்னாடி தான் இருக்கணும், இங்கே வரக்கூடாது, அங்கேயே சாப்பிட்டுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு முருங்கை மரம் வச்சுக்கிறேன், வாழை மரம் வச்சுக்கிறேன், சுண்டைக்காய் மரம் வச்சுக்கிறேன். சுண்டைக்காய் செடியா கொடியா தெரியல, நிறையா காய்ச்சிக்குது. எனக்கு வேணுங்கும்போது அதை எடுத்து போட்டு நான் குழம்பு வைப்பேன். இது வரைக்கும் நம்ம தோட்டத்தை பொறுமையாக நிதானமாக பார்த்த அனைத்து உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்க. மறுபடியும் இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு. பாய் பாய் Mogana.